அன்பு நேயர் சொந்தங்களே, அழகான வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே குமார் சந்திரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு ரேடியோவின் தமிழ் எஃப்எம் சினி செய்திகள். காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற வேண்டும் வரலட்சுமி திருமணத்துக்கு இதை எதிர்பார்க்கல ராதிகா பளிச்சு. சென்னை நடிகை ராதிகா வரலட்சுமி திருமணத்துக்கு பிறகு விருந்து வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது வரலட்சுமி திருமணம் குறித்து பேசியிருக்கிறார். இதை இணையதளத்தில் பல்வேறு கருத்துக்களை குவிந்து வருகிறது. அதோடு சின்னத்திரை அனுபவங்களை குறித்தும் அந்த பேட்டியில் ராதிகா பேசியிருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். சினிமாவில் டாப் கதாநாயகியாக ஒரு காலகட்டத்தில் இருந்த பல நடிகைகள் பிறகு அங்கு மார்க்கெட் சரி தொடங்கியதும் சீரியல் நோக்கி அடியெடுத்து விடுகிறார்கள். இதுதான் பல வருடங்களுக்கு முன்பு சின்னத்திரையின் நிலையாக இருந்தது. ஆனால் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் போது சீரியலும் காலடி எடுத்து வைத்து அங்கேயும் பலரையும் வியக்க வைத்த நடிகைகளின் முன்னோடியாக நடிகை ராதிகா தான் இருந்து வருகிறார். ராதிகா சரத்குமார் சினிமாவில் அதிகமாக திரைப்படங்களை நடித்து கொண்டிருக்கும் போது சீரியலுக்கும் காலடி எடுத்து வைத்து விட்டார். அதிலும் அவர் நடித்த சித்தி சீரியல் பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்து பல வருடங்களாக இந்த சீரியல் ஒளிபரப்பாகி வந்தது. சித்தி சீரியல் மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து அண்ணாமலை, செல்வி, அரசி, செல்லமே, வாணி, ராணி, சந்திரகுமாரி, சித்தி 2 என்ற பல சீரியல்களை நடித்திருக்கும் ராதிகா இப்போது கலைஞர் டிவியில் தாயம்மா சீரியலுக்கும் நடித்து வருகிறார். ராதிகா நடிகையாக மட்டுமில்லாமல் டான்ஸ் நிறுவனத்தின் மூலம் பல சீரியல்களை தயாரித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் விருந்து வழங்கும் விழாவில் நடிகை ராதிகாவுக்கு விருந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், சினிமாவில் நடிப்பது போல் சீரியல் நடிப்பது எளிமையான காரியம் கிடையாது. ஆரம்பத்தில் நாங்கள் சீரியல் இயக்கும் போது கதைக்கும் தகுந்த மாதிரி காட்சிகள் இருக்கும். ஆனால் இப்போது டிஆர்ஜி மையப்படுத்தி இருப்பதால் சேனல் தரப்பில் எடுக்க முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு ஆக வேண்டிய நிலைமை இருக்கிறது. காலத்துக்கு தகுந்த மாதிரி நாமும் மாறிட வேண்டும் என்று நாங்களும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுவோம் என்று கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து ராதிகாவிடம் வரலட்சுமி திருமணம் பற்றி கேள்வி கேட்கையில் அதற்கு ராதிகா பதில் அளித்துள்ளார். அதை குறித்து அவர் பேச்சு வகையில், வரலட்சுமி திருமணம் இப்போதுதான் முடிந்து அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிந்துவிட்டு நேற்றுதான் நாங்கள் ஊருக்கு வந்து இருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்காத வகையில் ஃபங்க்ஷன் சிறப்பாகவே நடந்து முடிந்தது. வரலட்சுமி கணவர் தான் பல விஷயங்கள் பிளான் போட்டு செய்திருக்கிறார். குடும்பத்தினர் எல்லோரும் அதிகம் கலந்து கொண்டது மகிழ்ச்சியாக இருந்த என்று அந்த பேட்டியில் ராதிகா பேசியிருக்கிறார்.